இன்று தமிழ்ல பால் இந்த இலக்கண பகுதியை ஒரு உங்களுக்கு சிறு விளக்கம் வழங்குறேன். இப்ப பால் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் பகுப்பு அல்லது பிரிவு என்று பொருள்படும். இப்ப இந்த பால் வந்து ஐந்து வகைப்படும். பால் வந்து எத்தனை வகைப்படும்? ஐந்து. ஒன்று வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இப்ப ஆண்பாலுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா ஆண்களின் பெயரை குறிப்பது மன்னன், கோபால், குமார் இது போல. பெண்பால் என்பது பெண்களின் பெயரை குறிப்பது அமுதா, கலா, கோகிலா, சித்ரா இது போல. பலர்பால் என்பது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள். இப்ப மாணவர்னா மாணவர்கள், பெண் என்றால் பெண்கள், ஆசிரியர் என்றால் ஆசிரியர்கள், அது போல. ஒன்றன்பால் என்பது ஏதோ ஒரு, அதாவது மனிதர்கள் அல்லாத பிற உயிரினம், அதிலே ஒன்றை மட்டும் குறிப்பது. குறிப்பா இப்ப கிளினா ஒரு கிளியை குறிப்பது ஒன்றன்பால். இப்ப இரண்டு மூன்று கிளிகள் வந்ததுன்னா அதை வந்து என்ன சொல்லுவோம்? பலவின்பால். இப்ப பலவின்பால் என்பது கிளியை வந்து கிளிகள்னு சொல்லுவோம். இரண்டு கிளிகள் மூன்று கிளிகள் இருந்தால் அதை பலவின்பால் பெயர்ல வந்துடும். அப்ப ஒன்றன்பால் என்பது ஒருமையை குறிப்பது, பலவின்பால் என்பது என்னது? பன்மையை குறிப்பது. அதுபோல ஆண்பால் என்பது ஆண், ஒரு ஆணை குறிப்பது, பெண்பால் என்பது ஒரு பெண்ணை குறிப்பது, பலர்பால் என்பது என்னது? இதனுடைய பன்மையை குறிக்கும் சொற்களாகும். நன்றி.